This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் ஐந்தாவது டாபிக் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாபிக்குடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்மடங்கு வளர்ச்சி, அதாவது பெருஞ்செல்வம் உருவாக்க சூத்திரம் அப்படிங்கிற டாபிக் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நீங்கள் பணக்காரராக விரும்பினால் ஏராளமாக பணம் பண்ணும் ஒருவரை கண்டுபிடித்து அவர் செய்வதை அப்படியே காப்பி அடித்தால் போதுமானதாகும். இதை சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே பால் கெட்டி அப்படிங்கிறவர் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. சலவை தொழில் செய்து வந்த ஓசியோ ஓசியோலோ மெ மெக்கார்ட்டி என்ற எண்பத்தி எட்டு வயது மூடா மூதாட்டி ஒருவரின் கதையோடு இந்த அத்தியாயத்தை துவங்க விரும்புகின்றேன். இக்கதை பன்மடங்காக்குதல் மூலம் செல்வத்தை உருவாக்குவதற்காக உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் ஜனநாயகமான முறையை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். அதற்கு கூட்டு வட்டி முறை என்று பெயர். அன்னக்காவடிகளையும் அரசிளங்குமாரர்களாக மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. கடினமான வாழ்க்கை. ஓசியோலோ மெக்கார்ட்டி ஒரு கடினமான வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பது உறுதி. அவருக்கு எட்டு வயதாக இருந்தபோது அண்டை வீட்டாரின் துணிமணிகளை துவைத்து இஸ்திரி செய்வதில் தனது தாயாருக்கு உதவியாக இருப்பதற்காக பள்ளி படிப்பை நிறுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானார். அப்போது அவர் இரண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தார். எழுபது ஆண்டுகளுக்கு பிறகும் ஓசியோலோ ஒரு சலவை தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் துவக்கத்தில் ஒரு மூட்டை துணிக்கு ஒன்று புள்ளி ஐம்பது டாலர்கள் முதல் இரண்டு டாலர்கள் வரை கூலியாக பெற்றார். அது நான்கு பேர் அடங்கிய ஒரு குடும்பத்திற்காக ஒரு வார துணியை துவைத்து இஸ்திரி போடுவதற்கான கூலியாகும். இரண்டாம் உலகப் போர் முடியும் வரை அது தொடர்ந்தது. போர் முடிந்த பிறகு அவர் தனது கூலியை பத்து டாலர்களாக உயர்த்தினார். மிக நன்றாக தொழில் நடந்த ஒரு வருடத்தில் கூட ஒரு நாளைக்கு பத்து மணி நேரமும் ஒரு வாரத்திற்கு ஆறு நாட்களும் உழைத்தும் அவரால் வருடத்திற்கு ஒன்பதாயிரம் டாலர்களுக்கு மேல் சம்பாதிக்கவே முடியவில்லை. சிறு சேமிப்பு ஒரு பெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். ஓசியோலாவுக்கு நாற்பது வயதாகும் போதுதான் பணத்தை சேமிக்கும் நிலைக்கு அவர் முன்னேறினார். முதலில் சில்லறை காசுகளை அவர் சேமித்தார். பின் கால் டாலர்களாக சேமித்தார். இறுதியாக டாலர் நோட்டுகளையும் சிறுக சிறுக சேமிக்கலானார். அவர் தன் சேமிப்புகளை தனது உள்ளூர் வங்கியில் போட்டு வைத்தார். ஆனால் அதிலிருந்து அவர் ஒருபோதும் பணத்தை திரும்ப எடுக்கவில்லை. காலப்போக்கில் அவருடைய சேமிப்பு பெருகியது. அவரது சேமிப்பின் மீதான அசலும் வட்டியும் பல்கி பெருகிக் கொண்டே இருந்தது. துவக்க பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்ட, ஒரு வருடத்திற்கு ஒரு ஒன்பதாயிரம் டாலர்களுக்கு மேல் சம்பாதிக்காத ஓசியோலோ மெக்கார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கோடை காலத்தில் சதர்ன் மிசிசிப்பி பல்கலைக்கழகத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்களை நன்கொடையாக வழங்கினார். கூட்டு வட்டி முறை உலகின் எட்டாவது அதிசயம் அப்படிங்கிற டாபிக் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.